டிரைவர் வேலை வாய்ப்பு தகவல்கள். சென்னை ஈக்காட்டுதாங்கல் பகுதியில் BMW, ஆடி மற்றும் பென்ஸ் போன்ற வாகனம் ஓட்டுவதற்கு நல்ல அனுபவமுள்ள டிரைவர் தேவை. விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யவும். ஸ்ரீபெரும்புத்தூர், திருவள்ளூர், அம்பத்தூர், மாதவரம், மீஞ்சூர், போரூர், மணலி மற்றும் ஆவடி போன்ற இடங்களில் வாகனம் ஓட்டுவதற்கு ஓட்டுநர்கள் தேவை. சம்பளம் 35,000 ரூபாய். விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யவும். அடையார், ECR, OMR மற்றும் கல்பாக்கம் போன்ற பகுதிகளில் முழு நேர மற்றும் அரை நேரம் ஓட்டுவதற்கு ஓட்டுநர்கள் தேவை. சம்பளம் ஒரு நாளிற்கு 1500 ரூபாய். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யவும். ஃபார்ச்சூனர், இனோவா போன்ற வாகனம் ஓட்டுவதற்கு ஓட்டுநர்கள் தேவை. சம்பளம் 18,000 முதல் 20,000 வரை. ஓடி மற்றும் போனஸ் உண்டு. விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யவும். ஆட்டோ டிரைவர் தேவை. எஸ்கே என்டர்பிரைசஸிற்கு APE load auto ஓட்டுவதற்கு ஆட்டோ டிரைவர் தேவை. சம்பளம் 15,000 ரூபாய். விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யவும். அம்பத்தூர் எஸ்டேட்டிற்கு ஹெவி லைசன்ஸ் வைத்திருக்கும் லோடு வேன் மற்றும் லாரி ஓட்ட ஓட்டுநர்கள் தேவை. மணலி மற்றும் அம்பத்தூர் பகுதிகளில் ஓட்ட நல்ல சம்பளம், பேட்டா மற்றும் ஊக்கத்தொகை வழங்கப்படும். விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யவும். நன்றி.
ஓட்டுநர் சமுதாயத்தின் வேலை வாய்ப்பு தகவல்களுக்கு Top4 Drivers டிவியை பாருங்கள்.